பிரான்சில் தொடர்பில்லாத பணம் செலுத்தும் நடைமுறை மிகவும் இலகுவானதாக மாற்றமடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்பத்தில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தால் பிற இடங்களிலும் அவற்றை மேற்கொள்வதை விரைவில் எளிதாக்கும் என குறிப்பிடப்படுகிறது. ஆப்பிள், சோனி மற்றும் கூகுள் உள்ளிட்ட முக்கிய நிறுவனங்கள் தொடர்பில்லாத பணம் செலுத்துதலை அனுமதிக்கும் தொழில்நுட்பமான என்எஃப்சி அல்லது நியர் ஃபீல்டு கம்யூனிகேஷன் என்பதனை அனுமதித்ததன் பின்னர் இந்த மாற்றம் அறிவிக்கப்பட்டுள்ளது. என்எஃப்சி தொழில்நுட்பத்தில் மேம்பாடுகள் மூலம் கட்டண முறை அல்லது ஸ்கேன் செய்யக்கூடிய பொருள், தொலைபேசி, வங்கி அட்டை, மெட்ரோ போக்குவரத்து அட்டை அல்லது கார்தி விட்டல் போன்றவற்றுக்கும் முனையம் அல்லது தடைக்கும் இடையிலான தூரம் பூஜ்ஜியம் தசம் ஐந்து சென்டிமீட்டரிலிருந்து இரண்டு சென்டிமீட்டராக அதிகரிக்கும். இது வலையமைப்புகளுக்கு அதிக நிலைத்தன்மையை வழங்கும். குறைவான நேரத்தில் பணம் செலுத்துதல்கள், விரைவான செயலாக்கம் மற்றும் இறுதியில் தொடர்பில்லாத தொழில்நுட்பத்துடன் பணம் செலுத்துவதில் குறைந்த நேரத்தை காணும். இந்த அதிகரிப்பு என்பது தொழில்நுட்பம் மிகவும் பரவலாகி அது இன்னும் போதுமான சக்தி வாய்ந்ததாக இல்லாத சாதனங்களில் பயன்படுத்தப்படலாம் என்பதாகும். இந்த இலையுதிர் காலத்தில் மாற்றங்கள் சரிபார்க்கப்பட வேண்டும். முக்கியமான சாதனங்கள் முழுமையாக என்எஃப்சி மயப்படுத்தப்பட்டவையாக காணப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியில் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தில் அதிகரித்த களத்தை காணும் என எதிர்பார்க்கப்படுகிறது.